Welcome to Sasi media. So இன்றைக்கி இந்த ஃபஸ்ட்டு ப்ரோமோவில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேப்டன்சி அந்த பதவியை நாங்கள் பிடுங்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பிடுங்கிட்டாங்க. ஸோ ஒரு வாரமாகவே அவர் கேப்டன் ஆனதுலேருந்து எந்த ஒரு வேலையுமே பண்ணல துஷார். அரோரா கூட உக்கார்றது, அதுவும் பயப்படுறாரு. அது கூட உக்கார்றதுக்கு ஏதாவது ஏழரை இழுத்து விட்டுருமோன்னு பயப்படுறாரு. அதுவும் தாண்டி சில விஷயங்கள் நடக்குது. ஸோ பிக் பாஸ் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கூப்பிட்டு, தம்பி நீங்கள் எதுக்குமே லாய்க்கு இல்லை, ஒவ்வொரு சீசனும் ஒன்று ஒன்றுத்துக்கு ஃபேமஸ்ஸு, இந்த சீசன் எதுக்கு ஃபேமஸ்ன்னு எனக்கே தெரியலடா, இருந்தாலும் நான் இப்போ ஆன்சர் கண்டுபிடிச்சிருக்கேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விதிமீறல். எதுவும் மைக்கை ஒழுங்காக மாட்டுறதில்ல, தின்றது தூங்குறது இப்படியே தாண்டா சுற்றி வரீங்க, ஒன்றுத்துக்கு நீங்கள் உதவ மாட்டீங்க அப்படிங்கிறத மூஞ்சிக்கு நேராகவே சொல்லிட்டாரு. முக்கியமாக கேப்டனே வந்து விதியை மீறுறாரு, வீட்டு தலைக்கு எதுக்குடா தலை, போடா வீட்டுக்கு தலை தேவையில்லடா அப்படின்னு அடிச்சு விட்டாரு. ஸோ துஷாரை வந்து எனக்கு தெரிஞ்சு நான் ஒன்று சொல்கிறேன் பாருங்களேன், மூணாவது சீசனில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே கேப்டன் ஆனது வனிதா. அந்த ஒரு வாரம் அந்த வீட்டையே அலற விட்டு காமிச்சாங்க இல்லையா? இந்த ஃபஸ்ட்டு வீக்கு கேப்டன் ஆகிறவங்க ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணுவாங்க. 7ல் விஜய் அண்டா வருமாவா? ஆமாம், விஜய் வர்மா அவர் ஏறினார். சார் இவருக்கு எதுக்கு சொல்கிறேன்னா, அந்த ஃபஸ்ட் வீக்கு கேப்டன் ஆகிறவன் ஏதாவது ஒரு சம்பவம் பண்ணி விட்டு வேறு லெவலில் பண்ணுவான். இது எதுக்குமே லாய்க்கு இல்லாமல் சும்மா உக்காந்துருக்காங்க மக்களே. அதுதான் உண்மையாக சொல்லப்போனால் ஒரு 2 பேர் வாட்டர் மிலனும் இப்போ கம்மி பண்ணிட்டாங்க, பார்வதி கொஞ்சம் கொஞ்சம் பேர் வெளியில் வராங்க. அந்த டாஸ்க்குனால நேற்று அடித்தடி கொஞ்சம் இந்த வாரம் போயிட்டுருக்கு, அவ்வளோதான். மற்றபடி எல்லாம் அதை அப்படியே உக்காந்துக்கிட்டு பேர் வீணாக போயிடக்கூடாது, அப்படியே ஜாலியாக அப்படியே ஜாலியாக அப்படியே இருந்துடலாம் ஜாலியாக வீட்டுக்குள்ளே அப்படின்ற மாதிரி தான். அதான் போட்டு பிக் பாஸ் பொழந்து எடுத்துட்டார். போங்கடா, உங்களை ஒன்றும் தேவையில்ல, நீ வீட்டை விட்டு வெளியில் போ அப்படிங்கிற மாதிரி. வீட்டை விட்டு போக சொல்ல, நீ தேவையில்லன்ட்டார், போ எனக்கு தேவை கிடையாது கேப்டன்னு அப்படின்னும் போது அவன் இருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லைல்ல வீட்டுக்குள்ளே. அப்போ அவன் பிக் பாஸ் வீட்டுக்கு தான் நான் கேப்டன்ற மாதிரியே இருந்தாப்புல. ஸ்மால் அந்த அந்த லக்ஸரி ஹவுஸுக்கு கேப்டன் மாதிரி செயல்படலை. அதை இவரை அடிக்கிறதுக்கு பதிலாக மேலே ஒருத்தர் வரார் இல்லைங்க, ஞாயிற்றுக்கிழமையில் சனிக்கிழமையில், அவரை அடிங்க சார். அவர் ஒழுங்காக இருந்திருந்தால் இது நல்லா இருக்குமா சார்? ஒன்றும் அவரே சும்மா தான் வந்து வந்து போயிட்டு இருக்காரு. அப்புறம் என்ன நீங்கள் ஒன்று ஒன்று மாற்றி மாற்றி பேசுகிறீங்க. போங்க பிக் பாஸ், உங்கள் மேலே எனக்கு கோபமாக இருக்குது. சரி, இதான் நடந்தது. தொடர்ந்து அப்டேட் கொடுப்போம். அது தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ லைக் பண்ணால் இன்னும் 2 பேருக்கு சஜெக்ஷன் ஆகும். அதனால் லைக்கை தட்டி விடுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.